அகில மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இன்னும் சில மணி நேரங்களில், அதாவது நாளை காலை முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வருகின்றது. ஏறக்குறைய 15 மாதங்களாக மிக கொடூரமான யுத்தத்தை சந்தித்து வந்த மக்கள் சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய நேரமாக நாளை முதல் சில நாட்கள் அமையப்போகின்றது என்பது ஓரளவுக்கு ஆறுதலான விடயம். இந்த நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் ஹமாசுடன் செய்து கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் ஹமாஸுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருப்பதாகவும் இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவென்று இஸ்ரேலிய அமைச்சரவைக்குள் மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. பல இஸ்ரேலிய ஊடகங்களும் இவ்வாறு எழுத ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதேபோல ஹமாஸ் தன்னுடைய மிக முக்கியமான சில தளபதிகளையும் தன்னுடைய சகோதர இயக்க தளபதிகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் விடுதலை செய்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம், அது சார்ந்து ஹமாஸ் பெற்றிருக்கக்கூடிய அனுகூலங்கள் மற்றும் முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் ஏற்கனவே இதற்கு முன்னைய காணொலியில் அகிலம் சேனலில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். ஏறக்குறைய 33 இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு பதிலாக ஏறக்குறைய 1800 பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்பது முதல் கட்ட நிபந்தனையாக இருக்கின்றது. ஒரு இஸ்ரேல் கைதிக்கு ஏறக்குறைய 30 முதல் 40 பாலஸ்தீன கைதிகள், சில இஸ்ரேல் இராணுவம் இஸ்ரேலுடைய பெண் இராணுவ வீரர்களுக்கு அதிகளவான பாலஸ்தீன கைதிகள் என்ற அடிப்படையில் ஏறக்குறைய 1500க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் இதற்கு பதிலாக விடுதலை செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் குறிப்பாக ஹமாஸ் கொடுத்திருக்கக்கூடிய பணைய கைதிகள் விடுதலையில் தங்களுடைய இயக்கத்திலிருந்து நீண்ட காலமாக சிறைகளில் அடைக்கப்பட்ட ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், நீண்ட காலம் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில தளபதிகளையும் விடுவிப்பதற்குரிய முயற்சிகளை ஹமாஸ் எடுத்திருப்பதாகவும், இந்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தில் அந்த கைதிகளும் விடுதலை செய்வதற்கு கையொப்பமிட வேண்டிய கட்டாயத்தில் நெதன்யாகு இருந்ததால் அவர்களும் விடுதலை ஆவார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹமாஸ் இயக்கம் தன்னுடைய இயக்கத்தினுடைய தளபதிகள் மட்டுமல்ல, இதற்கு முன்பாக இருந்த பத்தா இயக்கத்தின் உடைய முக்கியமான உறுப்பினர்கள், அதே போல பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் உடைய முக்கியமான உறுப்பினர்கள், பாலஸ்தீன விடுதலை போன அல்-அக்ஷா படையணியின் உடைய முக்கியமான ஒரு தளபதி, அதே போல முஜாஹிதீன்கள் படையணி என பாலஸ்தீனத்திற்குள் பாலஸ்தீன விடுதலைக்காக செயற்பட்டு இஸ்ரேலிய சிறைகளில் பாலஸ்தீன விடுதலை போராட்டம் அல்லது பாலஸ்தீன ஆதரவு போராட்டம் காரணமாக கைது செய்யப்பட்ட பல இயக்கங்களுடைய முக்கிய தளபதிகள், முக்கியஸ்தர்களுடைய விவரங்களும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளமை இம்முறை ஒரு புதுமையான விடயமாக அமைந்துள்ளது. ஏனெனில் அதிகளவாக ஹமாஸ் பணைய கைதிகளை பிடித்துச் செல்லும் பொழுது அதற்கு பதிலாக தங்கள் இயக்கத்தினுடைய தளபதிகள், முக்கியஸ்தர்களைத்தான் எப்போதும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் பெற்றுக்கொள்வார்கள். ஜாக்கியா ஷின்வார் அவர்கள் கூட ஒரு நீண்ட நாட்களாக, நீண்ட வருடங்களாக இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்ட போது இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலைக்கு ஈடாகவே யாஹ்யா சின்வார் மற்றும் பல்வேறுபட்டவர்கள் மீண்டும் விடுவிக்கப்பட்டார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அதேபோன்று ஹமாஸ் இம்முறை தங்களுடைய தளபதிகள் மட்டுமல்ல, ஃபதா இயக்கத்தினுடைய அல்-அக்ஷா படையணி, முஜாஹிதீன்கள் என் லெபனானில் இஸ்ரேலிய நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்ட அல்லது சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு சில ஹிஸ்புல்லா போராளிகள் முக்கியஸ்தர்களினுடைய பட்டியலையும் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எனவே 300 பாலஸ்தீன கைதிகள் ஏறக்குறைய ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் இந்த 3 கட்ட விடுதலையின் போது விடுவிக்கப்படுவார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இதில் 26 பாலஸ்தீன கைதிகள் ஹமாஸ் இயக்கத்தினுடைய முக்கியஸ்தர்கள் அல்லது செயற்பாட்டாளர்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஃபத்தா இயக்கத்தை சேர்ந்த 7 முக்கியமான நபர்கள் 3 தசாப்தங்களுக்கு மேலாக ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களும் விடுதலை ஆகின்றார்கள். ஏறக்குறைய பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களை சேர்ந்த பலர் விடுதலை செய்யப்படுவதால் இது நிச்சயமாக ஹமாஸுக்கும் பாலஸ்தீன இயக்கங்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி, இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பயங்கரமான தோல்வி என இஸ்ரேலின் அமைச்சர்கள் பென்கவிர், ஸ்மோரிச், மத சியோனிச கட்சியினுடைய ஏனைய அமைச்சர்கள் மிக கடுமையாக பேசியிருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலினுடைய பல இனவாத ஊடகங்களும் இன்று மிக கடுமையாக இந்த ஒப்பந்தம் தொடர்பில் விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் சேர்ந்து இஸ்ரேலை படுகொலிக்குள் தள்ளி இருப்பதாகவும் ஹமாஸுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்த இந்த ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, ஹமாஸினுடைய அத்தனை நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு இவர்கள் பணைய கைதிகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது என மிக கடுமையான துணியில் தற்போது செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் ஹமாஸ், இஸ்ரேல், பாலஸ்தீனம் என்பதற்கு அப்பால் அங்கிருக்கும் அப்பாவி மக்கள், பாலஸ்தீன பொதுமக்கள் இந்த யுத்த நிறுத்தம் காரணமாக ஓரளவுக்கேனும் சில நாட்களுக்கேனும் ஒரு அமைதியை, சமாதானத்தை, போரற்ற நிலைமையை எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பது மனதுக்கு சற்று ஆறுதலான விடயமாகத்தான் இருக்கின்றது. எனவே முக்கியமாக இந்த கைதிகள் விடுதலையில் குறிப்பாக 1000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகளில் 18 வயசுக்கு உட்பட்ட, 16 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், பெண்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரங்களும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அவர்களிலும் பெரும்பாலானோர் இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்படுகின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. முதல் கட்டத்தில் 2011 பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்தபோதிலும் எத்தனை கைதிகள் என்ற துல்லியமான ஒரு அளவீட்டை நாங்கள் தற்போது பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்து ராஃபாவின் உடைய மேயர் மீண்டும் வீதிகளை திறந்து இயல்பு நிலைக்கு மீட்டெடுப்பதற்காக தாங்கள் முழு அளவில் பணியாற்ற தொடங்கியிருப்பதாகவும் நாளை முதல் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டவுடன், ஏனெனில் தற்போது அங்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ரஃபா நகர மேயர், மத்திய காசா, வடக்கு காசா போன்ற அனைத்து நகரசபையுடைய மேயர்கள் உடனடியாக புல்டோசர்கள் மற்றும் கனரக வாகனங்களை கொண்டு இடிபாடுகளாக காணப்படுகின்றன பல வீதிகள். பல வீதிகளில் கட்டடங்கள் இடிக்கப்பட்டு இஸ்ரேலினால் தகர்க்கப்பட்ட கட்டிடங்கள் மிகப்பெரிய கட்டிட குவியல்களாக காணப்படுகின்றன. அவை அனைத்தையும் அகற்றி உடனடியாக வீதிகளை திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். படிப்படியாக இதை கிளீனிங் செய்வது மட்டுமல்லாமல் அங்கிருக்கும் கன்னிவெடி போன்ற ஆபத்தான பொருட்களை அகற்றும் வரை மக்கள் மிக கடுமையான சண்டை நடைபெற்ற இடங்கள், இஸ்ரேலிய இராணுவ தளங்களாக பயன்படுத்தப்பட்ட பகுதிகளுக்குள் யாரும் உள்ளே நுழைய வேண்டாம் என்ற ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குடியிருப்பார்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். நாளை முதல் அவர்கள் பல பகுதிகளுக்கு செல்வது அனுமதிக்கப்பட்டாலும் அவர்கள் உடனடியாக திரும்ப வேண்டாம். இந்த இடங்களை துப்புரவு செய்த பின்னர் அங்கு ஆபத்தான பொருட்கள், வெடிமருந்துகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் அவர்கள் அங்கு வருவது பாதுகாப்பானதாக இருக்கும் என அல் ஷுபி ராஃபா பகுதியுடைய மேயர் தெரிவித்திருக்கின்றார். இதே விடயத்தை தான் மத்திய காசாவினுடைய மேயரும் தெரிவித்திருந்தார். ஏனெனில் நீண்ட நாட்கள் 15 மாதங்கள் சண்டை நடைபெற்ற பூமியாக இருப்பதால், ஆபத்தான பொருட்கள் அதிகளவில் இருப்பதால் அவற்றை துப்புரவு செய்ய வேண்டும், இடிந்த கட்டிடங்களை துப்புரவு செய்ய வேண்டும், சிதிலமடைந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் டோசர்களால் தகர்க்கப்பட்டிருக்கக்கூடிய வீதிகள் மேல் கட்டுமானம் செய்யப்பட வேண்டும் என மிகப்பெரிய அளவிலான பணிகள் அங்கு காத்திருக்கின்றது. இந்த நிலையில் டெல் அவிவ் பெங்குரியன் விமான நிலையம் மற்றும் இஸ்ரேலிய நகரங்கள் மீது ஹவுதி படை ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தார் என்பதை மதிய காணொலியில் பார்த்திருந்தோம். ஆனால் தற்போது மீண்டும் இன்று மாலையில் டெல் அவிவ் விமான நிலையத்திற்கு அருகே ஒரு கெப்பசோனிக் ஏவுகணை மூலம் ஹவுதி படை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக விமான நிலையத்தை சுற்றியிருந்த ஆயிரக்கணக்கானவர்கள் பாதுகாப்பான இறைகளுக்கு தப்பி ஓடி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பாக பாதுகாப்பான இடங்களை தேடி தப்பி ஓடி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் சைரன் ஒலிக்க விடப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு அதிர்ச்சி சம்பவமாக ஈரானிய சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்திற்குள் உள்ளே நுழைந்த துப்பாக்கிதாரிகள் 2 உயர் நீதிபதிகளை சுட்டுக் கொலை செய்திருப்பதாக ஈரானின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்று காலை தலைநகர் டெஹ்ரானில் உள்ள நீதிமன்றத்திற்குள் ஆயுதமேந்திய ஒருவர் நுழைந்து நீதிபதிகள் அலி ரஷ்னி மற்றும் முகமது மொகிஷே ஆகியவரையும் சுட்டுக் கொண்டிருப்பதாகவும் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பிச் செல்லும் பொழுது அவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கான பின்னணி என்ன, இது யார் செய்திருந்தார்கள், இதனுடைய முழுமையான காரணம் என்பது தொடர்பாக ஈரானுடைய காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாக டெஹ்ரான் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்று வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.